ஹர ஹர சங்கர மகாதேவ. திருச்சிற்றம்பலம். மீன ராசிக்கான ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான பலன்களை இப்போ பார்ப்போம். மீன ராசி அதாவது குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா இரண்டாவது வாரம் மூன்றாவது வாரம், சரிங்களா? தயவு செஞ்சு யாருக்கும் வாக்குறுதி கொடுக்காதீங்க. குறிப்பிட்ட டேட்டு பார்த்தீங்கன்னா பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு தேதிகளில் கொஞ்சம் கவனமுடன் இருங்க, கொஞ்சம் கவனமுடன் இருங்க மீன ராசிக்காரர்கள். இப்போ நேரடியாக நிறைய விஷயங்களை பார்ப்போம். மீன ராசிக்காரர்கள் இந்த மாதம் முழுவதும் சில விஷயங்களில் கவனமாக தான் இருக்கணும். சனி இந்த மாதம் முழுவதும் பன்னிரெண்டாம் வீட்டில் வக்ர நிலையில் இருக்கிறதுனால ஜாதகக்காரர்கள் உடல்நலம் மற்றும் செலவுகளை கவனம் தேவை. இந்த இரண்டு பகுதிகளிலும் உங்களுக்கு கவலை தான் மேம்படும், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் மாதம் முழுவதும் ராசியில் ராகு இருப்பதால் ஜாதகக்காரர்கள் அத்தனை பேருமே கவலையற்றவர்களாகவும் சுபாவத்தால் பல்வேறு பிரச்சனைகளை நீங்களே தீர்த்து கொள்ளவும் செய்யும் சூழ்நிலை அமையும். தேவையற்ற செலவுகள் வந்து சேரும். தவறான உணவு பழக்க வழக்கங்களால் உங்கள் ஆரோக்கியம் கெடும். ஒட்டுமொத்த நிதி நிலைமையும் பாதிக்கும். எனவே இந்த ஜாதகக்காரங்கள் கவனமுடன் இருக்க வேண்டும். பல காரணங்களுக்காக வெளிநாடு செல்லும் வாய்ப்புகளை தயவு செஞ்சு நிராகரிக்காதீங்க, போயிட்டு வாங்க, சரிங்களா? நிதி விஷயங்களில் நீங்கள் அதிக எச்சரிக்கையுடன் தான் இருக்கணும். எச்சரிக்கை இல்லைன்னா இருக்கிறதும் போயிடும். குரு பகவானின் அருளால் வருமான நிலைகள் உயரும். பணியிடத்தில் எச்சரிக்கையுடன் இருங்க. சக ஊழியர்களின் ஆதரவை பெறுவார்கள், சரிங்களா? ஒட்டுமொத்த மன உறுதியை அதிகரிக்க உங்களை சுற்றி உள்ளவங்களோட உதவியை நீங்கள் கேட்டு வாங்குறதுல தவறே கிடையாது. பணியிடத்தில் மொத்த நிலைமையும் மாறுபடும். வியாபாரம் செய்பவர்கள் அத்தனை பேருமே ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்க நேரிடும். அதை பற்றி கவலைப்படாதீங்க. குடும்ப உறவுகளில் கசப்பு தன்மை தான் நிச்சயம் வரும். இந்த மாதம் ஐந்தாம் வீட்டில் சூரிய பகவான் இருப்பதால் ஈகோ மோதல்கள் குடும்பத்தில் உள்ளவங்ககிட்டையும் நண்பர்களிடத்துலையும் தயவு செஞ்சு வேண்டாம். அந்த ஈகோலாம் தூக்கி குப்பைத்தொட்டில் போட்டு உங்கள் வெற்றி வாய்ப்புகளை தேடி ட்ராவல் பண்ணுங்க, சரிங்களா? மாதத்தின் இரண்டாம் பாதி மிகவும் சாதகமாகத்தான் இருக்கும். திருமணமானவர்கள் தேவையில்லாத சந்தேகங்களை தவிருங்க, சரிங்களா? குடும்பத்தில் மேரேஜ் பண்ணிட்டு குடும்பஸ்தர் ஆகிட்டோம் அப்படின்ட்டு நம்ம ரொம்ப பெரிய ஒரு ஜாம்பவனம் ஆகிட்டோம் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்குள்ளேயே அதிகப்படியான ஒரு எண்ணங்களை வளர்த்து கொண்டு மனசில் போட்டு குழப்பிக்காதீங்க. சில விஷயங்கள் நடக்கும்னா நடந்தே தீரும், அது எவனாலையும் மாற்றவே முடியாது, சரிங்களா? அதனால் ட்ராவல் பண்ணுங்க. ரொம்ப விலாவரியாக சொன்னால் பயம் பயந்து போயிடுவீங்க. அதனால் அதை சொல்ல விரும்பலை. ட்ராவல் பண்ணுங்க, சரிங்களா? யாருக்கும் தயவு செஞ்சு திரும்ப சொல்கிறேன், வாக்குறுதி மட்டும் கொடுக்காதீங்க, சரிங்களா? இதை செய்கிறேன் அதை செய்கிறேன் அதை பண்ணுறேன்னு வாக்குறுதி மட்டும் கொடுக்காதீங்க. மற்றபடி பார்த்திங்கன்னா குடும்பத்தில் நீங்கள் நடந்துக்கிறத பொறுத்து தான் மகிழ்ச்சி வரும். உங்களுக்கான பரிகாரம் பார்த்திங்கன்னா ஸ்ரீஹரி விஷ்ணு பகவானை வியாழக்கிழமை அன்னைக்கு விஷ்ணு பகவானை வணங்குங்க, நல்லது நடக்கும், சரியா?
அதே சமயம் நீங்கள் வசிக்கும் பகுதியில் உங்களுக்கு இஷ்டமான தெய்வம், அதாவது மீனராசிக்காரங்களுக்கு சொல்கிறேன், இஷ்டமான தெய்வம், குல தெய்வம் சன்னதி எங்கே இருக்குன்னு பார்த்து உங்களுக்கு பிடிச்ச கோயில்னு ஒன்று இருக்கும் பார்த்தீங்கன்னா, அங்கே போய் ஒரு பத்து பதினஞ்சு நிமிடமாவது உங்களை மறந்து தியானம் செய்யுங்க. இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு எல்லா வகையிலுமே துணை இருக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். எதை பற்றியுமே கவலைப்படாதீங்க, சரிங்களா? ஆனால் அதே சமயத்தில் சொல்கிறேன், யாருக்கும் வாக்குறுதி கொடுக்காதீங்க, எதை பற்றியுமே கவலைப்படாதீங்க, ஓகேங்களா? அதிகமாக திங்க் பண்ணி அப்புறம் ஆபத்தில் மாட்டிக்காதீங்க. அதனால தான் சொல்கிறேன், வாக்குறுதி யாருக்கும் கொடுக்காதீங்கன்னு சொல்கிறேன், சரிங்களா? முடிந்த அளவுக்கு உங்கள் கர்மா தீரணும் அப்படின்னா ஆன்மீக விஷயங்களுக்கு உங்களால் இயன்ற அளவு நன்கொடைகளை வாரி வழங்குங்க, சரிங்களா? நீங்கள் நூறுரூவா கொடுத்தாதே அதுலேருந்து பத்து மடங்கு உங்களுக்கு திரும்ப வந்து சேரும். ஆயிரரூவா கொடுத்தீங்கன்னா அதுலேருந்து பத்து மடங்கு வந்து சேரும். லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா பத்து மடங்கு வந்து சேரும், சரியா? அதை எண்ணிக்கை முக்கியம் கிடையாது, என்ன மாதிரி எண்ணத்தில் நீங்கள் கொடுக்குறீங்கன்ட்டு தான் முக்கியம். ஸோ நல்ல எண்ணத்தோட சில பல விஷயங்களை செய்யுங்க. உங்கள் வீட்டில் அரு அருகில் சுற்றி திரியும், நீங்கள் வசிக்கும் பகுதியில் சுற்றி திரியும் ஜீவராசிகளுக்கு உங்களால் இயன்ற அளவு உணவுகளை கொடுங்க, சரிங்களா? நீங்கள் ஏதாவது தட்டில் சாப்பிட்றீங்க, மிச்சம் மீதி இருக்குன்னா தூக்கி குப்பை தொட்டில் டமால் தூக்கி வேஸ்ட்டாக போடாதீங்க. அந்த ஜீவராசிகளை தேடி, அது எறும்புகளாக இருக்கட்டும், நான் பைரவர்களாக இருக்கட்டும், பூனைகளாக இருக்கட்டும், பசு மாடுகளாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும், பறவைகளாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அவங்கள தேடி போய் அந்த உணவுகளை வீணடிக்காமல் அவர்களுக்கு கொடுங்க. நிறைய விஷயம் நல்லது நடக்கும். அது ஒரு மேஜிக்கல் ஒரு மேஜிக்கல் பவராக நீங்களே உணர்வீங்க. ஸோ அதை தான் சொல்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு உணவு தானம் நிறைய பண்ணுங்க. ஆன்மீக விஷயங்களுக்கு உங்களால் இயன்ற அளவு நன்கொடையாக வழங்குங்க. நான் ஆரம்பத்தில் சொன்னதான் இப்பயும் சொல்கிறேன், எண்ணிக்கை முக்கியம் அல்ல, எண்ணம் தான் முக்கியம். அது எவ்வளோங்கிறது முக்கியம் கிடையாது. நல்ல எண்ணத்தோடு கொடுக்கும்போது அது பல விதமான ரூபத்தில் திரும்ப உங்களுக்கு வந்தே சேரும், சரியா? திரும்ப முதல்ல சொன்னதே இப்போ சொல்கிறேன். மீனராசிக்காரர்களுக்கு பத்து பதினொன்று பன்னெண்டு தேதிகள்லையும், அதாவது இரண்டாவது வாரம் மூன்றாவது வாரம், குறிப்பிட்டு சொல்ல போனோம்னா இரண்டாவது மூன்றாவது வாரம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. யாருக்குமே தயவு செஞ்சு வாக்குறுதிகள் கொடுக்க வேண்டாம், சரிங்களா? மற்றபடி கவலைப்பட வேண்டிய அவசியம் எதுவுமே கிடையாது. இறைவன் உங்களுக்கு துணை இருக்கிறார். உங்களுடைய தன்னம்பிக்கை உங்களை வாழ வைக்கும், சரிங்களா? வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கும். நாராயணா. திரும்ப சொல்கிறேன், எதை பற்றியுமே கவலைப்படாதீங்க. நீங்கள் வணங்கும் கடவுள் உங்களை நல்வழிப்படுத்துவார்.